வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Israel versus Iran இந்த கான்ஃப்ளிக்டை பார்த்து நாம் பயந்துட்டு இருக்கிறதே நேரம், அதை பார்த்து பயப்படாதீங்கப்பா, இங்கே நம்மக்கிட்ட வேற லெவலில் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு Ukraine Russia வார் கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, இது நம்மளை அழைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு எஸ்கலேஷன் ஒரு ஒரு நாளும் மேலே போயிட்டுருக்கு. இந்த இஸ்ரேல் ஈரான் கான்ஃப்ளிக்டில் கூட நியூக்ளியர் சார்ந்த பயம் நம்மளுக்கு பெருசாக கிடையாது. நியூக்ளியர் ரியாக்டர் எங்கன்னா வெடிச்சிருமோ அது போல் பயம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அந்த பயம் தான் பெருசாக இருக்குங்க. அதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். சும்மா இருந்த kursk, அதாவது ரஷ்யாவோட பகுதி இந்த kursk அப்படின்றது, இதுக்குள்ள யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் நுழைஞ்சாங்க. நுழைஞ்சவங்க சும்மா இல்லாமல் இந்த இன்ஃபேண்ட்ரி அட்டாக்கை முன்னெடுத்தது மட்டும் இல்லாமல் விமானப்படை தாக்குதலையும் கண்டக்ட் பண்ணாங்க. ரஷ்யாவுக்குள்ளேயே புகுந்து அடிக்கிற திறமெல்லாம் சில நாடுகளுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த திறமை யுக்ரைனுக்கு இருக்கிறது நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமாக புரிஞ்சது. சரி ரைட், அவங்களோட கட்ஸை பாராட்டணும். ஆனால் இப்போ ரஷ்யா என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, கர்ஸ்கில் இந்த யுக்ரைன் சோல்ஜர்ஸ் பண்ண அட்டாக்ல எங்களோட நியூக்ளியர் பிளான்ட் மேலே அடி விழுந்திருக்கு. அதில் தாக்கம் எதனா பெருசாக ஏற்பட்டு அணுக்கதிர்வீச்சு அபாயம் எதனா ஏற்பட்டுச்சுன்னா எங்களை கேட்காதீங்கப்பா அப்படின்னு ரஷ்யா இப்பயே பொறுப்பு திறந்துட்டாங்க. ஸோ ஏதாவது இப்போ டிசாஸ்டர் நடக்குதுன்னா யுக்ரைன் மேலே தான் எல்லா பழிகளும் வந்து இப்போ விழும். இந்த விஷயம் ரஷ்யா அறிவிச்சதுமே இந்த IAEA இருக்குல்ல, இன்டர்நேஷ்னல் அட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சி, சர்வதேச அணுசக்தி முகமைன்னு தமிழில் சொல்லுவோம். அதாவது உலகம் முழுக்கவே அணு சார்ந்த ஒரு விஷயம் வருது அப்படின்னா இவங்க தான் பொறுப்பு, அதை முன்னாடி போய் பாதுகாத்துருவாங்க. அப்பேற்பட்ட இந்த அமைப்போட சீஃப் என்ன பண்ணுறாப்புல, நியூக்ளியர் டிசாஸ்டர் வார்னிங்கை அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. ஏன்னா ரஷ்யாவே சொல்லிடுச்சு இது போல் பிளான்ட் மேலே அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ IAEA என்ன பண்ணும், இதை தான் சொல்லுவாங்க. அனௌன்ஸ் பண்ண பிற்பாடு ரஷ்ய அரசுக்கிட்ட கோரி இருக்காங்க. இந்த IAEAவோட சீஃப் இருக்கார்ல, அவர் கோரி இருக்காரு, இது போல் நாங்கள் நேரில் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ரஷ்யன் கவர்மெண்ட்டும் சரி வாங்க அப்படின்னு அவங்க பச்சை கொடி காட்டவே இந்த IAEA team அந்த சீஃப் தலைமையில் ரஷ்யாவுக்கு போகிறாங்க. கர்ஸ்கில் இருக்க அந்த பிளான்ட்டுக்குள்ளே போயிட்டு நேரில் ஆய்வு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த பிளான்ட்டு. நம்ம கூடங்குளம் மாதிரி இருக்கலாம் பார்க்குறதுக்கு, ரஷ்யாவுக்கும் கூடங்குளத்துக்கே பெரிய கனெக்ட் இருக்குது, தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கர்ஸ்கில் இருக்க இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியோட பர்டிகுலர் இடத்துல தான் அந்த அட்டாக் நடந்து எப்போ வேணாலும் ரியாக்டர் பாதிப்பு ஏற்படலாம் தான் ரஷ்யா இப்போ வரைக்கும் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த IAEAவோட சீஃபான ரஃபேல் கிராசி இருக்கார்ல, இவர் அந்த இடத்துக்கு போய் பார்வையிட்டிருக்காரு பாருங்க. பார்வையிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்ததுமே செய்தியாளர்கள் சூழ்ந்துக்கிட்டாங்க. சார் என்ன நிலைமை எதனா மோசமாக இருக்கா, ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா அணுக்கதிர்வீச்சு அபாயம் இருக்கான்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, இதை அதாவது கர்ஸ்கில் இருக்க இந்த பிளான்ட்டை செர்னோபிலோடு பல பேர் ஒப்பிடுறாங்க. அது தவறான ஒப்பிடுங்க. ஏன்னா செர்னோபில் டிசாஸ்டர் நம்ம யாரும் மறந்துருக்க மாட்டோம். யுக்ரைனில் நடந்த கொடூரம், அந்த அணுக்கதிர்வீச்சு அபாயம் இப்போ வரைக்கும் பல பேரால் உணரப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அந்த அளவுக்குலாம் அந்த கர்ஸ்க்கு கிடையாது. ஆனால் இங்கேயும் சேம் டைப் ரியாக்டர் தான் பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்குன்னு ஒரு உண்மையை சொல்கிறாப்புல.
இதுக்கு சிறப்பு பாதுகாப்பு எதுவுமே இங்கேயும் கொடுக்கப்படலைங்க. ஒரு வேளை இங்கே ஏதாவது அட்டாக் நடந்து இந்த ரியாக்டரோட கோர் பாதிக்கப்படுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சீரியஸான விளைவை இந்த பிளான்ட் ஏற்படுத்தும். ஆனால் அந்த விளைவு செர்னோபில் அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் இதே நம்மளால் தாங்க முடியாதுங்க அப்படின்னு இருக்காரு. ஸோ இந்த பகுதியில் அட்டாக் பண்ணுறத ukraine நிறுத்தணுன்றதான் பல நாடுகள் கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படி வாழ்க்கை சக்கரம் மாறுது பார்த்தீங்களா? யுக்ரைனில் இருக்கிற சில நியூக்ளியர் பிளான்ட் மேலே russia இப்போ அட்டாக் பண்ணாங்க, குறிப்பாக ஜாப்பரோஷியாலாம். அந்த அட்டாக் அப்போ உலகம் இதே மாதிரி தான் கேட்டுச்சு, ஏம்பா உங்கள் சண்டையில் அணுக்கதிர்வீச்சு பிரச்சனை ஏற்படுத்தி விட்றாதீங்கப்பா, ஒட்டுமொத்த யூரோப்பும் காலியாயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்களா, ரஷ்யாவை அதை வச்சு பேச வச்சுட்டாங்க. ரஷ்யாக்குள்ளே இருக்க கர்ஸ்குள்ளே இருக்க அந்த பிளான்ட் எதுவும் பண்ணுறாதீங்கப்பா, அணுக்கதிர்வீச்சு அபாயம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு. ukraine எப்படி இவ்வளோ தைரியத்தில் திடீர்னு வந்து திருப்படிக்கிறான்னு தெரியல மக்களே. ஓகே, இவர் ரொம்ப நாள் ஆச்சுன்னா நம்ம நியூஸில் பார்த்து ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரான சேர்ஜி லாவ்ரோவ் இவர் ஒன்று சொன்னார்னா ரஷ்ய அரசு சொல்கிறதுக்கு சமம். அப்பேற்பட்ட மிக முக்கியமான போஸ்ட்டு இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் போஸ்ட்டு. இவர் இப்போ என்னென்ன சொல்கிறாப்புலனா, ரஷ்யாவை திரும்பவும் சீரியஸ் ஆக்கி விட்டுடணும் அப்படின்னு மேற்குலக நாடுகளுக்கு விருப்பம் கிடையாது. அதனால தான் அவங்க நேரடியாக வந்து வம்பிழுக்க மாட்டுறாங்க, கீழே இருக்க ஆளுங்களை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்லை, ukraine இருக்குல்ல, அதை தான் சொல்கிறாப்புல. இதுக்கான ஒரு பிளாக்மெயில் தான் இப்போ கர்ஸ்குள்ள நடந்துட்டு இருக்கிறது. ukraine சோல்ஜர்ஸோட ஆயுத பிரயோகம் இருக்குல்ல, இதை மேற்குலக நாடுகள் தடுக்கவே இல்லை. இந்த சோல்ஜர்ஸ் பாட்டுன்னு எங்கள் ரஷ்யாக்குள்ளே வராங்க, கையில் கிடைக்கிற ஆயுதங்களை வச்சு என்னென்னமோ பண்ணுறாங்க, எல்லாமே வெளிநாடுகள் கொடுத்த ஆயுதம். இதை நீங்கள் ஒரு வாரத்தை கூட ஏன்னு சொல்லி கேட்கல, தடுக்கலை. இன்னும் ஆயுத சப்ளை இருக்குல்ல, இதை நீங்கள் அதிகப்படுத்திட்டு வேற இருக்கீங்க யுக்ரைனுக்கான சப்ளையை. இது பேராபத்தில் போய் முடியும். நான் இப்போவே வார்ன் பண்ணிடுறேன். ukraine லாபி இருக்குல்ல, இது மூலமாக தான் நிழல் சண்டை இப்போ ukraine போட்டுக்கிட்டு இருக்கிறதா இவர் சொல்கிறாரு. தெளிவாக சொல்கிற மக்களே, அமெரிக்கா டைரெக்டாக ரஷ்யாவை போர்க்களத்தில் எதிர்க்க முடியாது. இதுக்காக யுக்ரைனை வச்சு மேற்குலக நாடுகள் புஷ் பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யாவுக்கு எதிரான இந்த ஷேடோ ஃபைட்னு அவர் சொல்றாரு. இந்த கலைபுரங்களுக்கு மத்தியில் பகீர் கலப்புற இன்னொரு தகவல் என்னன்னா, ரஷ்யாவை எப்படியாவது இறங்கி வர வைக்கணுன்றதுக்காக, அதை ukraine வார் பெருசாக போயிட்டு இருக்குல்ல, russia நினைச்சா அந்த வாரம் நிறுத்தலாம், அமைதி உடன்படிக்கை ஏற்படுத்தலாம். பட் இப்போ வரைக்கும் பண்ண மாட்டாங்க. ஸோ ரஷ்யாவை இறங்கி வர வைக்கணுன்றதுக்காக ukraine அடுத்ததாக ரஷ்யாவோட மாஸ்கோ அப்படி இல்லைன்னா சென்ட் பீட்டர்ஸ்பர்க் இந்த ரெண்டு பகுதியில் டார்கெட் பண்ணுறாங்களாம். கசிஞ்சிருக்க தகவல் மக்களே, பகிர கலப்பிருக்கு. இப்போ ஆக்சுவலாக இந்த ரெண்டு பகுதிகள் சார்ந்து யூகே அண்ட் பிரான்ஸ் உருவாக்கின ஸ்டார்ம் ஷேடோ மிசைல்ஸ் இருக்குல்ல, இதை ukraine சோல்ஜர்ஸ் பயன்படுத்தலாம்னு அடுத்த கட்ட பெரும் தகவல். ஆக்சுவலாக என்னதான் யூகே பிரான்ஸ் இதை உருவாக்கி கொடுத்திருந்தாலும் ukraine சோல்ஜர்ஸ் இதை ரஷ்ய மண்ணில் பயன்படுத்தலாமா வேணாமான்றதை அமெரிக்கா தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நாளை பின்ன யுக்ரைனுக்கு என்ன பிரச்சனைனா அமெரிக்கா தான் வந்து நிற்கணும். ஸோ அமெரிக்கா இன்னும் அனுமதி தரலை, தரமாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் அமெரிக்கா மௌனம் காத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஸ்டார்ம் ஷேடோ பற்றி சில விஷயங்கள் சொல்லி ஆகணும்.
இது ஒரு long range air to ground மிசைலுங்க. அதாவது விமானம், போர் விமானங்கள்லாம் இருக்குல்ல, அதில் இந்த மிசைல் அவங்க பொருத்தி வச்சுருப்பாங்க. பறந்தபடியே சர்ஃபேஸில் கிரவுண்டில் இருக்கிற எந்த ஒரு டார்கெட்டாக இருந்தாலும் அடிச்சு காலி பண்ணுறோம் அந்த மிசைல் தான் இது. இது பெரும்பாலும் டார்கெட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி டார்கெட்ஸுங்க. அதாவது இந்த பங்கர்ஸ்லாம் சொல்லுவாங்களே, பதுங்கு குழிகள்லாம் சொல்லிட்டு, இதில் வெல் ப்ரொடெக்டடாக இருக்கும், நல்லா பாதுகாக்கப்பட்ட பங்கர்ஸ்லாம், அதை வரைக்கும் அடிச்சு காலி பண்ணும். இந்த மிசைலோட ஸ்பெஷாலிட்டியே இந்த பங்கர்ஸ் அடிச்சு காலி பண்ணுறது தான். பொதுவாக ஏர் டு கிரவுண்ட் மிசைல் வருது அப்படின்னா இது வந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்காக இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் கீழே வச்சு பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அது போல் எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நிற்க முடியாதான். இந்த மிசைல் அதுக்காண்டிலே மண்ணை தூவிட்டு டார்கெட் அடிச்சு காலி பண்ணுமா. இது ஒரு நேரத்தில் 450 கிலோகிராம் வரைக்கும் வார் ஹெட்டை சுமக்கிற திறன் கொண்டதாங்க இந்த ஸ்டார்ம் ஷேடோ. சோவியத் ஏரா, சோவியத் காலகட்ட ukraine இருக்குல்ல, அதோட ஜெட்ல கூட இந்த மிசைலை பயன்படுத்தியிருக்காங்களாம். இதில் இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம், வெதர் கண்டிஷன் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் சரி, டே டைமு நைட் டைம்னு எந்த டைமாக இருந்தாலும் சரி, இந்த மிசைல் அதோட டார்கெட்டை துல்லியமாக அடித்து காலி பண்ணுமா. இதை பிரயோகிக்கிறதுனால கண்டிப்பாக russia உச்சகட்ட கோபத்துக்கு போவாங்க. ஆல்ரெடி ukraine சோல்ஜர்ஸ் பண்ண விஷயங்களை பார்த்து அப்படி கோபத்தில் இருக்காங்க. இப்போ இந்த மிசைலையும் அவங்க ரஷ்யாவோட மண்ணில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புட்டின் கண்டிப்பாக ஈகோவோட பீக்குக்கே போவாப்பில், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஈகோக்கே போயிட்டாருன்னா கோபம் வராமையாக இருக்கும். ஓகே, ரஷ்யாவை பார்த்து நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்கிறாருங்க. யாருக்கிட்ட? அமெரிக்கா கிட்ட. நீங்கள் தயங்க வேணாம், நீங்கள் எங்களுக்கு அனுமதி மட்டும் கொடுங்கன்றது தான் இதோட பொருள். அமெரிக்கா ஒரு பக்கம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, ஐயையோ அப்படி ஒரு திட்டமே எங்களுக்கு கிடையாதுங்க அப்படின்னு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மாஸ்கோ, சென்ட் பீட்டர்ஸ்பர்க் இந்த ரெண்டு பகுதியில் ukraine தாக்கலாம்ன்ற அச்சம் நிலவிட்டு இருக்குல்ல, இது அமெரிக்காவோட அழுத்தத்தின் பேரில் ukraine பண்ணுறதா ஒரு தகவல் நிலவிட்டு இருக்குல்ல, இதை russia முழுமையாக நம்பிட்டா russia அப்புறம் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அமெரிக்காவுக்கு எதிராக. ukraine இஸ்ரேல் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு தெரியுதா? எப்படியாவது அவங்களோட கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ள அமெரிக்காவை இழுத்துட்டு வர பார்த்துக்கிட்டு இருக்கு. அதான் இங்கேயே நடக்குது. இதைத்தான் அமெரிக்கா மறுப்பு தெரிவிச்சிருக்கு, எங்களுக்கு அப்படி பிளானே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜெலன்ஸ்கி நீங்கள் பண்ணுங்க தலைவா, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி தான் இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. kurskல இது வரைக்குமே 6600 யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு russia அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ எஞ்சி இருக்கிற மிச்சம் சொச்சம் இருக்கிறோன்னு நம்ம கொஞ்ச நாளில் முடிச்சு விட்டுருவோம் தான் russia சொல்லியிருக்கு. 800 யுக்ரைனியன் மிலிட்ரி ஹார்ட்வேர் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக அடித்து சிதைச்சிட்டாங்களாம் ரஷ்யன்ஸ். இந்த kurskல இருந்து வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் யூஎஸ் மேட் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் குவிச்சு வச்சிருந்திருக்காங்க யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ். ஆக்சுவலாக இதை வச்சு தான் ரஷ்யாவில் அடுத்து இந்த பகுதியில் அட்டாக் பண்ணலாம், அந்த பகுதியில் அட்டாக் பண்ணலான்னு அவங்க பிளான் போட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட ஃபெசிலிட்டியை, அந்த வெப்பன்ஸ் ஃபெசிலிட்டியை ரஷ்ய படை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு இருக்குங்க. கண்டுபிடிச்சவங்க அந்த ஃபெசிலிட்டி மேலே ஃபுல்லாக குண்டு மழையை பொழியிறாங்க. இது வெளியான தகவல் இல்லை மக்களே, ஃபுட்டேஜையே ரஷ்ய மிலிட்ரி இப்போ வெளியிட்டிருக்காங்க. பாருங்க, நாங்கள் அடிச்சு ஃபுல்லாக அந்த ஃபெசிலிட்டியை காலி பண்ணிட்டோம் அப்படின்னு. அமெரிக்கா அவ்வளோ கொடுத்துருந்துச்சு யுக்ரைனுக்கு, ஆனால் எல்லாம் இப்போ russia கிட்ட மாட்டி சிக்கி சின்ன பின்னமாக இருக்குது.
இந்த தாக்குதலுக்காக ரஷ்யன்ஸ் பார்த்தீங்கன்னா Su-34 fighters இருக்குல்ல, இதை பயன்படுத்தி அடிச்சிருக்காங்க, சர்வநாசம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிரைமரி டார்கெட்டாக இருந்தது அமெரிக்கா கொடுத்திருந்த இந்த ஹைமார் சிஸ்டம்னு சொல்லுவாங்கள்ல, HIMARS, இந்த சிஸ்டம்ஸ் தான். இதெல்லாம் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்களாம். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாக சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ரஷ்யா அமெரிக்கா டைரக்டாக நம்ம எதுவும் பண்ண வேணாம். அமெரிக்கா பேச்சைக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க யுக்ரைன் இஸ்ரேல் இருக்குல்ல, இல்லை யுக்ரைன் ஆல்ரெடி நம்ம சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம், இஸ்ரேலையும் நம்மளோட பட்டியலுக்குள்ள கொண்டு வந்தால் என்ன அப்படின்னு நினச்சாங்கன்னா விஷயம் இன்னும் பெருசாக மாறும். ஏன்னா ஆல்ரெடி சிரியாவோட பார்டரில் ரஷ்யா அண்ட் டர்க்கி ரெண்டு கண்ட்ரிஸும் இந்த ஜாயிண்ட் பேட்ரோலில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ IDF சோல்ஜர்ஸும் அந்த பார்டரை அடிக்கடி ஆக்சஸ் பண்ணுறதுனால எப்போ வேணாலும் ரஷ்ய படைகளுக்கு இஸ்ரேல் படைகளுக்கு கூட சண்டை வர நிலமை அந்த இடத்துல இருக்குது. ஸோ இதுக்கு தான் சொல்கிறேன், யுக்ரைனை மட்டும் இல்லாமல் இஸ்ரேலையும் நம்ம எதனா அடிச்சோனாக்கா அமெரிக்காவுக்கு அது ஒரு பின்னடைவாக அமையும்னு ரஷ்யா கருதுச்சுன்னா அந்த கான்ஃப்ளிக்ட் பெருசாக மாறும். இது நடந்துச்சுன்னா நேட்டோ உள்ளே இறங்கும். இது நடக்கக்கூடாது, பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.